நாகர்கோவிலை பூர்வீகமாக கொண்ட வெளிநாடு வாழ் இந்தியரான ராஜ் நடராஜன் என்பவரின் நிறுவனத்தில் 1.24 கோடி மோசடி. மேலும் நிறுவனங்களின் பெயரில் போலி ரசீதுகளை தயாரித்து ரூபாய் 10 கோடி வரை மோசடி செய்துள்ளதாக பொருளாதார குற்றப்பிரிவில் புகார். கோவை மாவட்டம் சௌரிபாளையத்தில் செயல்படும் Ruby Real Estates and Investment Private Limited நிறுவனத்தில் நிறுவனர் ராஜ் நடராஜன் வெளிநாடு வாழ் இந்தியரான இவர் பொருளாதார குற்றப்பிரிவில் தனது நிறுவனத்தில் இயக்குநர் மற்றும் வணிக மேலாளராக பணிபுரிந்த முருகன் மற்றும் ஜோஸ்வா ஆகியோர் மீது நிதி மோசடி செய்துள்ளதாக பொருளாதார குற்றப்பிரிவில் புகார் தெரிவித்தார். அதன் பேரில் காவல்துறையின் விசாரணை மேற்கொண்டதில் மொத்தம் 4 கோடிக்கு மேல் மோசடி செய்யப்பட்டதாக புகார் எழுந்தது. அதில் 1 கோடியே 24 ஆயிரம் அளவிற்கான சான்றுகள் தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளன. மீதமுள்ள தொகை தொடர்பான விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் நிறுவனத்தின் நிதிகளை பல்வேறு பில்டிங் மெட்டீரியல் விநியோகம் செய்யும் நிறுவனங்களின் பெயரில் போலி ரசீதுகள் தயாரித்து பணம் மோசடி செய்துள்ளதாக புகார் உள்ளது. இதையடுத்து நகர குற்றப்பிரிவு காவல்துறை விசாரணை மேற்கொண்டு இருவரையும் கைது செய்துள்ளது. இருவரும் நீதிபதியின் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவலில் அனுப்பப்பட்டனர். காவல்துறை அதிகாரிகள் மொத்தம் மோசடி தொகையை கண்டறியும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து நிறுவனர் ராஜ் நடராஜன் கூறுகையில், எனது நிறுவனத்தில் பணிபுரிந்து மோசடியில் ஈடுபட்ட முருகன் மற்றும் ஜோஸ்வா ஆகியோர் 18 மற்றும் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வருகின்றனர். இருவரும் சேர்ந்து பல்வேறு மோசடி வேலைகளில் ஈடுபட்டுள்ளது தற்சமயம்தான் தெரியவந்துள்ளது. எனவே இதுகுறித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் அவர்களை கைது செய்து நீதிமன்ற காவலில் வைத்துள்ளனர். நான் பெரும்பாலான நாட்கள் வெளிநாடுகளில் வசிக்கிறேன். அதனால் நிறுவனத்தை கவனிக்க அவர்களை நியமித்தேன். அவர்கள் என்னை ஏமாற்றி மோசடி செய்துவிட்டனர். என்னை போன்று வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அதிக அளவில் இந்தியாவில் முதலீடு செய்கின்றனர். மேலும் முதலீடுகள் செய்ய தயாராகவும் உள்ளனர். அவர்கள் இதுபோன்ற செயல்களினால் முதலீடு செய்ய தயக்கம் காட்டுவதாக கூறினார். எனவே தமிழக அரசு மற்றும் காவல்துறையினர் திறம்பட செயல்பட்டு குற்றவாளிகளை பணத்தை மீட்டுத்தர கோரிக்கை வைக்கிறேன். அப்போதுதான் எனக்கு ஏற்படும் நஷ்டத்திலிருந்து நான் விடுபட முடியும் என்றார். அப்போதுதான் என்னை போன்ற வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அதிக அளவில் வருகை புரிந்து முதலீடு செய்வார்கள். அப்போதுதான் நமது நாடு பொருளாதாரத்தில் சிறந்து விளங்க முடியும் என்றும் கூறினார்.